குளிர்கால கூட்டத்தொடர் வந்து பாராளுமன்றத்தில் தொடங்கப்பட்ட 2 நாட்கள் பெரும் அமளியோடு தொடங்கப்பட்டது. காரணம் என்னன்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி விவாதிக்கப்பட வேண்டும், அதற்கு வந்து பிரதமர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று ஆரம்பிக்கப்பட்டது. 2 நாள் அமளிக்கு பிறகு வந்து விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. விவாதம் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அதாவது நேற்று நாள் முழுவதும் நடைபெற்றது. மாலை வந்து பிரதமர் வந்து அதற்கு உண்டான பதிலளிப்பார் என்று கூறப்பட்டது. அதே மாதிரி நாள் முழுவதும் எதிர்க்கட்சிகள் தங்களுடைய விமர்சனங்களை பல்வேறு விதங்களில் கூறிக்கொண்டு வந்தார்கள். மாலை வந்து பிரதமர் வந்து தன்னுடைய பதில்களை கூறினார். அதன் பதிலில் வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது எந்த ஒரு வெளிநாட்டு சக்திகளும் வந்து எங்களை வந்து போர் நிறுத்தி அறிவிக்கவில்லை. பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க, அதாவது டிஜிஎம்ஓ லெவலுக்கு முன்னால் தான் பேச்சுவார்த்தை நடந்தது. அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க மட்டும்தான் போர் நிறுத்தம் செய்யப்பட்டது. ரெண்டாவது, மே 9ஆம் தேதி அன்று நடைபெற்ற ஆப்ரேஷன் சிந்தூர் மூலமாக என்ன கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள், பாகிஸ்தானோட ட்ரோன்கள் அழிக்கப்பட்டது. அத்துடன் இது வந்து வெளியுறவுத்துக்கு எந்த ஒரு அழுத்தம் இல்லாமல் நாங்கள் வந்து தன்னிச்சையாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை தான் அப்படின்ட்டு. ஆனால் எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து பாகிஸ்தான் கோலாவே ஒழிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பிரதமர் விமர்சனம் செய்திருந்தார். இன்னும் பல்வேறு கருத்துக்களை அவர் சொல்லிட்டு இருந்தார். ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நேத்திக்கு எதிர்கட்சிகளுடைய கேள்விகளுக்கு அமித்ஷா அவர்களும் சரி, ராஜ்நாத் சிங் அவர்களும் சரி, பிரதமர் மோடி அவர்களும் சரி ஒரு சரியான பதிலடியை கொடுத்திருக்கிறார்கள். திரும்ப திரும்ப வந்து ராகுல் வந்து கேட்டுட்டு இருக்காரு, ட்ரம்ப் வந்து சொல்லவில்லை அப்படின்னு சொன்னாச்சுன்னா ட்ரம்ப் ஒரு பொய்யர் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பிரதமர் மோடியால சொல்ல முடியல அப்படின்னு அவர் கேட்கிறார் அப்படின்னு ராகுல் கேட்டுட்டு இருக்கார். நம்ம கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, பிரதமர் மோடி அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், எந்த வெளிநாட்டு தலைவர்களும் எங்களுக்கு வந்து அழுத்தம் கொடுக்கல, எங்க கிட்ட பேசல, இரு நாடு டிஜிஎம்ஓக்கள் பேசினார்கள், பேசியது மூலமாக விஷயம் முடிந்து விட்டது. ரெண்டாவது, நம்மளுடைய இலக்கு என்பது பயங்கரவாதிகளை அழிப்பதுதான் நம்மளுடைய இலக்காக இருந்தது. அப்ப பயங்கரவாத கூடாரங்களை அழித்து விட்டோம், அதனால நம்ம வந்து அந்த போரை அதோட நிறுத்தி விட்டோம் அப்படிங்கறத ரொம்ப தெளிவாக அவர் வந்து சொல்லியிருக்கார். டிசி அதாவது வான்ஸ் கிட்ட என்ன பேசினேன் அப்படிங்கிறதையும் அவர் அதுல சொல்லியிருக்கார். அப்படி இருக்கும் பொழுது ட்ரம்ப் ஒரு பொய்யர் என்று ஏன் சொல்லவில்லை அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் அப்படித்தான் பேசுவாரா இன்னொரு நாட்டினுடைய அதிபரை பார்த்து? அப்ப ராகுலுக்கு என்ன விருப்பமாக இருக்கிறது? இன்னைக்கு டிப்ளமேட்டிக்கா பொய்யர் அப்படிங்கிறத சொல்லாம சொல்லிட்டார் பிரதமர் மோடி அவர்கள். ட்ரம்ப் நான் எந்த நாடு தலைவர்களும் சொல்லவில்லை, நாங்க தாண்டா நிறுத்தணும்னு ஒரு நாட்டினுடைய பிரதமர் சொன்னாருன்னா அப்ப என்ன அர்த்தம்? அவன் பொய் சொல்றான் அப்படின்னு தானே அர்த்தம் அதுக்கு. அதை தான் அப்ப அவர் சொல்லியிருக்காரு. அப்ப டைரக்டா மண்டையில அடிச்ச மாதிரி யாராவது பொய்யர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா ஒரு நாட்டு அதிபரை?
நம்ம வேணா வந்து என்ன வேணா போகும்போது போற போக்குல என்ன வேணா பேசலாம். ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன வேணா பேச முடியுமா? ராகுல் வேணா எதை வேற பேசுவார். அப்ப ராகுலுடைய நம்ம ஆரம்பத்துல இருந்து சொல்ற மாதிரி ராகுல் ஏதோ வந்து இதெல்லாம் வந்து புரியாமையோ இல்ல அவருக்கு வந்து ஒண்ணுமே விளங்காமையோ அப்படியெல்லாம் அவர் பண்றதா இல்ல, அவர் செய்யறது அத்தனையிலுமே ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படிங்கிறத நாம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். ஸ்ரீ டிவில ஏதோ பாக்குறதுக்கு வந்து ஒரு பைத்தியக்கார மாதிரி இருக்காரு அப்படின்னு நம்ம தான் நினைக்கிறோம். ஆனா அவருக்கு வந்து உள்நோக்கத்தோட தான் எல்லா இடத்துலயும் செயல்படுறாரு. அப்ப இதுலயும் கூட ஒரு உள்நோக்கத்தோடு தான் அவர் கேட்டாரான்ற கேள்வி நமக்கு வருது. ஏன்னா இப்படி போய் ஒரு அமெரிக்க அதிபரை நம்ம இன்னைக்கு சொல்லியாச்சு அப்படின்னு சொன்னா, டைரக்டா இப்படி பேசுனா அதான் புரோட்டோகாலா? அப்ப என்ன ஆகும்? இந்த நாட்டிற்கும் அந்த நாட்டிற்கும் இருக்கக்கூடிய அந்த உறவுல வந்து விரிசல் ஏற்படணும். அப்ப அதனால அதன் மூலமாக சைனாவுக்கும் ஒரு இது கிடைக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரா? அப்படிதானே தோணுது இப்ப இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையும் பார்த்தா. அதே போல இவன் உடனே வந்து எதிர்கட்சிகள் எல்லாம் நேற்று வச்ச எல்லா கொஸ்டினையும் பாருங்க, எங்க என்னென்ன நம்ம சாதிச்சோம் இந்த போர்ல, என்னென்ன இந்த போர்னால நமக்கு வந்து அவுட்கம் என்ன அப்படின்னு கேட்கல. அதை விட்டுட்டு நமக்கு வந்து எவ்வளவு நஷ்டம், எத்தனை விமானங்கள் பழுதடைந்தது, எத்தனை விமானங்கள் போச்சு, 2 ரஃபேல் போச்சுன்னு சொன்னாங்களே, நீங்க ஏன் அதுக்கு பதில் சொல்லல அப்படின்னு சொல்லி கேட்டா, நம்மளுடைய ஒரு போர் அப்படின்னு வருது அப்படின்னு சொன்னா பலம் பலவீனம் இதெல்லாமே தான் இருக்கும். அப்ப எந்த ஒரு நாடுமே தன்னுடைய பலவீனத்தை வெளிப்படுத்தாது. எப்ப வெளிப்படுத்துவாங்க? யார் அதை வெளிப்படுத்துவாங்க? இந்த நாடு அழியணும்னு நினைச்சு, இல்ல இந்த நாட்டை வந்து பலவீனப்படுத்தி அதன் மூலமாக எதிரி வேலை வின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் எதிரி நாட்டுக்கு போய் இந்த விஷயத்த சொல்லி தருவாங்க, இல்ல வேற யாருக்காவது இந்த விஷயத்த எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. இப்ப எதிர்கட்சிகள் இப்படி கேள்வி கேட்குதுன்னா இப்ப இவங்களுடைய உள்நோக்கம் என்ன? அப்ப இந்த நாட்டுல என்ன நடந்தது, இந்த பலவீனத்தை வந்து நீங்க வெளியில இப்ப சொல்லி ஆகணும் எல்லாருக்கும், அதை நீங்க வெளிப்படுத்து அப்படின்னு சொன்னா, இப்ப இந்த பலவீனத்தை வச்சு இப்ப அடுத்த நாளைக்கு அவன் வந்து ஒரு உன் மேல வந்து ஒரு தாக்குதல் நடத்தினா அதை தான் நீங்க விரும்புறீங்களா? அதனாலதான் அந்த டிபேட்ல கூட பிரதமர் மோடி அழகா கேட்டார், பாகிஸ்தான் குரலாக பாகிஸ்தான்ல என்ன அவங்க சொல்லி கொடுத்தாங்களோ அதே கேள்வி நீங்க எப்படி கேக்குறீங்க, புல் ஸ்டாப் கமா கூட மாறல அப்படியே கேக்குறீங்களே, அப்ப நீங்க என்ன எதிரி கட்சியா இல்ல பாகிஸ்தான்ல இருக்கிற கட்சியா அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி கூட கேள்வி கேட்டார்.
என்னென்ன கேள்விகளை கேட்கப்பட்டது?
அதுக்கெல்லாம் இவங்க எதுவும் பதில் சொல்லலைன்னு வச்சுக்கலாம். அடுத்த உடனே எதிர்கட்சியில இருந்து ஒரு கேள்வி, பிஓகே ஏன் இன்னும் மீட்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு, அப்படின்னு ஏன் மீட்கல அப்படின்னு வந்தோடனே அவரு கரெக்டு தான், இந்த கோரிக்கையை நீங்க வந்து என்ன பார்த்து தான் வைக்க முடியும், ஏன்னா உங்களால அந்த இதெல்லாம் செய்யல முடியாது, அதனால நீங்க என்ன பார்த்து அந்த கோரிக்கையை வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நக்கலா அதுக்கு வந்து ரொம்ப அருமையா ஒரு பதில் கொடுத்தார்.
அப்ப இவ்வளவு அடி வாங்கியும் கூட இவங்களுக்கு ஏதாவது இந்த எதிர்கட்சிகளுக்கு ஏதாச்சும் புத்தி வருதானா? இல்ல. ஆனா ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? எல்லாமே தெரியும். ஆனா ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்கள் அப்படின்னா, இவங்க யாருமே இந்த நாட்டை வந்து இன்னைக்கு உயர்த்தணும் என்றோ இல்லை இந்த நாடு வந்து இந்த உலகினுடைய ஒரு குருவாக வர வேண்டும் என்றோ அதை வந்து இவர்கள் யாரும் விரும்பவில்லை. வெளிநாட்டுக்காரர்களுடைய கைகூலியாக இவர்கள் இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுக்கடுத்து திருமா போன்றவர்கள் எல்லாமா சேர்ந்து ஆர்டிகிள் 370 நீக்கின உடனேயே அங்க வந்து எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ நீக்கின பிறகுதானே எந்த ஒரு தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. இதே இந்த ஆர்டிகிள் 370 இருக்கும் பொழுது வெள்ளிக்கிழமை தோறும் அங்க வந்து இந்த கல்லூரி நடக்குமே, இப்ப நடக்குதா? அதுக்கடுத்து எப்ப பார்த்தாலும் பயங்கரவாதம், உங்களால ப்ரெடிக்டே பண்ண முடியாத அளவுக்கு அங்க பயங்கரவாதம் நடந்துட்டு இருந்தது. அப்ப எவ்வளவு பயங்கரவாதம் இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு. அதே நேரத்துல இதுக்காக அந்த பயங்கரவாத அமைப்புகளுடைய ரெக்ரூட்மெண்ட் எவ்வளவு குறைஞ்சிருக்குங்கிறதுக்கான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இன்னைக்கு வந்திருக்கு. சுற்றுலாத்துறை இந்த அளவுக்கு எவ்வளவு முன்னேறி இருக்கு. இப்ப வெளியில இருந்து போய் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு கூட தயாராக மக்கள் வந்திருக்காங்க. இந்த செய்தியெல்லாம் நம்ம பாக்குறோம். இப்ப இவ்வளவு நாட்களுக்கு அப்புறம் ஒரு சம்பவம் இன்னைக்கு வந்து நடந்திருக்கு. இதை நம்ம வந்து நியாயப்படுத்தல, ஆனா ஒரு சம்பவம் இன்னைக்கு நடந்து விட்டது. ஆனா அதுக்காக மொத்தமா இவ்வளவு நடந்துட்டு இருந்த அந்த பயங்கரவாதம் அதை அனைத்தும் திரும்ப நடக்கணும்னு நினைக்கிறாங்களா? அப்ப இவங்க என்ன நினைக்கிறாங்க, அந்த ஆர்டிகல் 370 என்பது மீண்டும் கொண்டு வரப்பட வேண்டும். அப்படி அந்த ஆர்டிகல் 370 என்பது கொண்டு வரப்பட்டால்தான் பாகிஸ்தானால அவங்களுடைய பயங்கரவாதத்தை தொடர்ந்து செய்ய முடியும். அதனால அதை திரும்ப கொண்டு வா. அதுக்காக தான் இப்ப வந்து என்ன பண்றாங்க, ஆர்டிகல் 370 எடுத்ததுனால எந்த நன்மையும் இல்லை, அதனால ஆர்டிகல் 370 கொண்டு வாங்க அப்படிங்கிறதை கேட்காமல் இன்னைக்கு இந்த கோரிக்கைகளை வைத்து இன்னைக்கு பேசுகிறார்கள். தான் பார்க்கணும். அதாவது அவர் சொல்றாரு பாருங்க, பகல்காம் தாக்குதல் நடந்த பொழுது அதை எதிர்த்து போராடின ஒரு குதிரை வீரர் தான் செத்து போயிருக்காரே தவிர அங்க எந்த பாதுகாப்பு படை வீரரும் செத்து போல அப்படின்னா இவங்களுடைய யாருக்காக இவங்க பேசுறாங்க? யாருமே இறந்து போகக்கூடாது, எல்லாருமே வெற்றி பெறணும், நம்ம நாடு தோக்கக்கூடாதுன்னு பேசுனீங்கன்னா அது நியாயம். பாதுகாப்பு படை வீரர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அவர்களும் வெற்றி பெற வேண்டும் என்று நீங்க பேசுனா அது வந்து ஒரு எதிர்கட்சிக்கான ஒரு அழகு. ஆனா எப்படி இங்க பேசி கொண்டிருக்கிறாங்க பாத்தீங்களா? அப்ப இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு சரியான ஒரு பதிலை வந்து நம்ம கொடுத்திருக்காங்க. ஆனாலும் கூட இன்னும் கூட இவர்களை வந்து திறமையாக இன்னும் கூட கொஞ்சம் பிளான் பண்ணி அழகா இவங்களை ஹேண்டில் பண்ணிருக்கலாம் என்பது நம்மளுடைய கருத்தாகவும் இருக்கிறது. இவ்வளவு தூரம் இவர்களை பேச விட்டிருக்க வேண்டுமா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் நமக்கு இந்த இடத்துல எழுகிறது.
ஏன்னா எதை வந்து இந்த 26/11 நடந்தது என்ன, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? ஏதாவது ஒரு ஆக்ஷன் நடந்ததா? எதுவுமே நடக்கல. ஆனா அப்படிப்பட்டவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு பதிலடி கொடுத்ததுக்கு பிறகும்
அதையும் மோடி குறிப்பிட்டிருந்தார். 2014க்கு முன்னாடி வந்து எல்லா சினிமா தேட்டரும் மார்க்கெட்லேயும் வந்து காமனான ஒரு அறிவிப்பு வரும். எங்கே இருந்தாலும் பைகள் பார்த்தால் உடனே காவல்துறைக்கு தகவல் தெரியுங்கள். எங்காவது ஒரு கேட்பாரட்டு கிடைத்த சூட்கேஸ் இருந்தால் காவல்துறைக்கு. 2014க்கு பிறகு இது வரைக்கும் ஒரு சம்பவம் கூட அது வரைக்கும் நடைபெறலை என்று அது குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். அதே நேரத்தில் ராகுல் காந்தியும் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதாவது பாகிஸ்தானை எந்த நாடும் கண்டிக்கலையே, அப்ப இந்தியாவும் பாகிஸ்தான் ஒரே நேரோடு போது அதற்கு மோடி சொல்லியிருந்தார், 193 நாடுகள் வந்து கண்டித்திருக்கு, 3 நாடுகளை தவிர, அதோட இன்னொரு கட்சியும் கண்டிக்கலை காங்கிரஸை தவிர அப்படின்னு சொல்லி ஒரு நக்கலாக சொல்லியிருந்தார்.
உண்மைதானே. ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ் யாருடைய ஒரு குரலாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள்? பாகிஸ்தானுடைய ஒரு குரலாக தானே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால இது வந்து வேண்டுமென்றே வந்து இன்னைக்கு உலக அரங்குல வந்து இப்ப இந்த அதாவது ஒரு விஷயத்த வந்து இந்த கேள்வி யாருமே கேட்கலையே. இன்னைக்கு இந்த நம்ம நாடுகளுடைய அந்த ஆகாஷ் சிஸ்டமாக இருக்கலாம், அதே போல பிரம்மோஸாக இருக்கலாம், இது எல்லாம் இன்னைக்கு பெரிய அளவுல சக்சஸ் ஆயிருக்கு. இதெல்லாமே இண்டிஜினியஸ்ல பண்ணாத ஐட்டங்கள் தானே.
அதையும் குறிப்பிட்டிருந்தார். இந்த போர் மூலமாக இந்தியாவிற்கு வருமானங்கள் தான் அதிகமாக இருக்குன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, அதை பத்தி இங்க நம்மளுடைய ஆர்ம்ஸ் மார்க்கெட்ல இன்னைக்கு வெப்பன்ஸ் மார்க்கெட்ல இந்தியா ஒரு பெரிய அளவுல இன்னைக்கு நுழைந்திருக்கிறது. அதாவது உங்களுக்கு வந்து சரிவர ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரி பண்றதுக்கு கூட நீங்க பணம் இல்லைன்னு சொன்ன ஆட்கள், ஏன்னா ரஃபேல் வாங்கணும்னு சொன்ன பொழுது இவங்க சொன்னது கையில பணம் இல்லை அப்படின்னாங்க.
கையில பணம் இல்லை.
அந்த சைனாவுடைய அந்த பார்டர், அதாவது லடாக் அந்த பார்டர்கள்ல வந்து ரோடுகளை எல்லாம் போடணும் அப்படின்னு சொன்ன பொழுது அதெல்லாம் நம்ம அங்க போய் செய்ய முடியாதுன்னு சொன்னவங்க. இப்படியெல்லாம் பேசக்கூடிய ஆட்கள் இன்னைக்கு எல்லாமே சரிவர செய்யப்பட்டு இன்னைக்கு வீரர்கள் வந்து பாதுகாப்பாக இன்னைக்கு போரிட்டு ஜெயித்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில யாரை மாதிரி கேள்வி கேட்கிறார்கள் அப்படின்றத பார்க்கும் பொழுது அவங்களுடைய உள்நோக்கம் என்ன என்று நமக்கு தெளிவாக புரிகிறது. ஸோ ஒரு தீய நோக்கத்திற்காக இந்த விவாதம் வேண்டும் என்று இந்த விவாதத்தை வைத்து இந்த விவாதத்தில் அந்த கேள்விகளும் கேட்டார்கள். ஆனால் அவங்க கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் அவங்க வந்து ஒரு சரியான ஒரு பதிலடியை தான் இன்னைக்கு வந்து மத்திய அரசு வந்து கொடுத்திருக்கிறார்கள். அதனால நம்ம நாடு என்பது இன்னைக்கு ஒரு பாதுகாப்பாக நம்ம நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட பாதுகாப்பு உபகரணங்களை கொண்டு நம்மால வந்து இந்த மாதிரி பாகிஸ்தான் போன்ற நாடுகளை ஜெயிக்க முடியும் என்ற கூடிய ஒரு நிலை இன்னைக்கு உருவாகி இருக்கிறது என்பதை பார்த்து நாம் பெருமை கொள்ள வேண்டுமே தவிர இந்த எதிர்கட்சிகளினுடைய வாதங்களை வைத்துக்கொண்டு நம்மை நாமே தாழ்த்தி கொள்ளக்கூடாது. இது இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை என்பது இவர்களுடைய வாதம் என்பது இந்த நாட்டிற்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்து. இவர்கள் யார் என்பதை இந்த விவாதம் தெளிவாக மக்களுக்கு புரிய வைத்திருக்கிறது என்றே நான் பார்க்கிறேன்.